Welcome to Sakthi வீட்டு சமையல். சக்தி வீட்டு சமையல்லைங்க இன்றைக்கி வந்து சில்லியும் வந்து சிக்கன் குழம்பும் பண்ணலாங்க. வாங்க அதை பார்க்கலாம். பாருங்கங்க, இது சில்லி பவுட்ரு போடலாங்க. சில்லி சிக்கன் பவுட்ருங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதுங்க பேர் என்ன, காஷ்மீரி மிளகா பொடிங்க. பாருங்க, தயிருங்க. தயிர் புளிக்காத தயிர் 2 ஸ்பூனுங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனுங்க. 1.5 ஸ்பூனுங்க காஷ்மீரி பேஸ்ட்டு. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. ஊற வச்சுட்டுங்க சிக்கன் குழம்பு பண்ணலாங்க. அப்போ அது வரைக்கும் இது ஊறிட்டு இருக்கட்டுங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கணுங்க. அது வந்து கடைசியில் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இது வந்து இந்த சில்லி பவுட்ரு போட்டதுனாலங்க வந்து அப்போவே போட்டோம்னா இதெல்லாம் உதிர்ந்துருங்க. கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாங்க. பாருங்க, கொஞ்சம் மிளகா மல்லி வறுக்கா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்க, மல்லி மிளகாய்ங்க வந்து சோம்பு 1 ஸ்பூனு, சீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 1 ஸ்பூனு, ஒரு 5-6 முந்திரி பருப்புங்க, பட்டை 2, கிராம்பு 4ங்க. பாருங்க, வறுக்கிறதுக்கு. பாருங்க, இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தான் போடுறோங்க, நிறையா இல்லைங்க. கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காயெல்லாம் போட்டு செய்யும்போதுங்க வந்து எல்லாத்துக்கும் சப்பாத்திக்கு, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமுங்க. அதுக்கு வேண்டி கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்காங்க. இறக்கி கொட்டிட்டு தக்காளியும் வெங்காயமும் வதக்கிடலாங்க. தக்காளி கொஞ்சம் வணக்கிடலாங்க. வெங்காயம் கொஞ்சம் வணக்கிடலாங்க. பாருங்க, வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இனி தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி குழம்பு வைக்கும்போது நல்லா கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நிறையவும் ஆகுங்க.
நீ இறக்கிடலாங்க. இறக்கிட்டு நம்ம சிக்கனுக்கு குழம்ப தாளிச்சிடலாங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி வணங்கிருச்சுங்க. இறக்கி வச்சுட்டுங்க நம்ம சிக்கனை தாளித்து விட்டுறலாங்க. பாருங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. பாருங்க, கல்பாசிங்க, ஒரு இலைங்க. ஏன்னா பட்டை கிராம்பு எல்லாம் வதக்கி அரைச்சாச்சுங்க. பாருங்க, கருவேப்பிலை போடுறேங்க. போட்டுக்கலாங்க. நைஸாக அரைச்சி வச்சுருக்குங்க, நறுக்கி வச்சுருக்குங்க. நல்லா நைஸாக அரைச்சோம்னா நான் வந்து உங்களுக்கு அப்படியே நல்லா வதங்கி வந்துருங்க. நம்ம கிரேவி நல்லா கிடைக்குங்க. அதனால நல்லா நைஸாக, இது பெரிய வெங்காயங்க, சின்ன வெங்காயம் இல்லைங்க. அதனால பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் வதக்கி மிளகா அரைக்க போகிறேங்க. அதுக்காக வதக்கி வச்சுருக்கேங்க. தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா பெருசாக பார்த்து எடுத்து நைஸாக நறுக்கி இருக்குதுங்க. வதங்கிருச்சுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சுங்க. இனி வந்து சிக்கனை போட்டுக்கலாங்க. பாருங்க, நான் 1 கிலோ சிக்கன் எடுத்தேங்க. 1 கிலோ குழம்புக்குங்க. அரை கிலோ சில்லி போடுறதுக்கு எடுத்துருக்காங்க. சிக்கன் 65ங்க. இந்த இது வதக்கி விட்டுட்டுங்க. நல்லா பாருங்க, பெருசு பெருசாக பீஸு போட சொல்லி வாங்கிட்டு வந்தேங்க. நான் இது வதங்கட்டுங்க. அதுக்குள்ளே நான் மிளகா ஆறிடுச்சுக்குங்க, அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பாருங்கங்க, இஞ்சி பூண்டு போடுறேங்க. நான் முதல்ல போட மறந்துட்டேங்க, மன்னிச்சுக்கிறேங்க. 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு போடுறேங்க. நான் ஞாபகம் இல்லாமல் மறந்துட்டு போடாமல் விட்டுட்டேங்க. அதான் இப்போ போடுறேங்க. இப்போ மறதியப்பா சாமி, இப்படி மறதி இருக்கக்கூடாது. நான் இதை போய் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. எல்லாம் வறுத்து வணக்கி வச்சிடலங்க, அதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேங்க.
பாருங்க, இதை வந்து இது அரைச்சாச்சுங்க. ஒரு அடி அடிச்சுக்கிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதையும் இதில் கொட்டி சேர்த்து அரைச்சிடலாங்க. பாருங்க, இது அரைச்சாச்சுங்க. மிளகா மல்லி எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்க, இதை வந்து போடலாங்க. பாருங்க, நல்லா அரைச்சாச்சு பாருங்க. இப்படி அரைச்சி வைக்கும்போது நல்லா இருக்குங்க. கொஞ்சம் முந்திரி பருப்புலாம் போட்டோம்லங்க, நல்லா சூப்பராக இருக்குங்க. தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. 2 ஸ்பூனுங்க காஷ்மீரி மிளகா பொடி போடலாங்க. இது வந்து காரம் ரொம்ப இருக்காதுங்க, நல்லா கலர் கொடுக்குங்க. அதனால 2 ஸ்பூன் போட்டிருக்காங்க. நல்லா கலராக இருக்குங்க. அதுக்கு வேண்டி 2 ஸ்பூன் போட்டிருக்காங்க. நான் வறுத்து தானங்க அரைச்சான், அதனால உங்களுக்கு பச்சை வாசம் போகணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நான் லேசாக கிண்டி விட்டுட்டு நீ தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. உப்பும் போட்டாச்சுங்க. சரி, கொஞ்ச நேரம் நீ அப்படியே கொதிக்க விட்டுறலாங்க. பார்த்துக்கலாம். நான் கரெக்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. நீ மூடி போட்டுடலாம். குழம்பு கொதிக்கட்டுங்க. அப்புறம் கொதிச்ச விட்டு அப்புறம் காமிக்கிறேங்க. பாருங்க, ஒரு 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாங்க. இது வந்து போட கொஞ்ச நேரம் இருக்கையில தான் போடணுங்க. இல்லைன்னா அது அப்படியே இதாயிரும், அதனால பிரிஞ்சுக்கிட்டு போயிருங்க. அதனால தான் கடைசியாக போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டாங்க. அப்போ நம்ம வந்து கடை மசாலா தானேங்க போட்டோம், சில்லி. அதனால வந்து உப்பெல்லாம் போடலைங்க. அந்த மசாலையில இருக்குங்க உப்பு. நீங்கள் கடை மசாலா போட்டால் உப்பை கிப்பை போட்டுறாதீங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கணும். இல்லைன்னா அப்படியே மாவு பிரிஞ்சு அந்த இது பிரிஞ்சு ஓடிருங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் போட்டு நீ சட்டி அடுப்பில் வச்சு போட்டுக்கலாங்க. அது எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
குழம்பு கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சுங்க. நீ வந்து இதை இறக்கிடலாங்க. இதை அடுப்பு அணைச்சிடலாங்க. சூப்பராக வந்துருச்சுங்க. சரிங்க, நீ இறக்கிடலாங்க.
இதில் ஒன்று போட்டுக்கலாங்க. பாருங்க, காஞ்சிச்சான்னு ஒன்று போட்டு பார்க்கலாங்க. காஞ்சிருச்சு. ஒன்றா போடலாங்க.
நாங்கள் ஏன்னா அப்புறம் நம்ம கடைசியில் போடுறதெல்லாம் கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுங்க. வெந்ததுகளை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்க, எடுத்து போட்டுடலாங்க. பாருங்க, இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இல்லை வாசனையாக நல்லா இருக்குமுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பாருங்கங்க, கருவேப்பிலை கொஞ்சம் வாசமாக நல்லா இருக்குங்க. பாருங்க, இது வந்து சிக்கன் குழம்புங்க. இது வந்து சில்லி போட்டிருக்குங்க. சிக்கனில் சில்லி போட்டிருக்குங்க. சிக்கன் குழம்பு சில்லியும் போட்டிருக்குங்க. பாருங்கங்க, உங்களுக்கு இது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.